தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மதுரை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசியது இப்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டதை நாடு முழுவதும் மக்கள் வரவேற்றுள்ளனர். பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக ராகுல் காந்தி பேசி வருகிறார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான் வாக்கு திருட்டு நடந்துள்ளது. நாங்கள் வாக்கு திருட்டு செய்திருந்தால் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்க முடியாது. தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனையில் பாஜகவை விமர்சித்து விஜய் பேசியுள்ளார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்றும் அவர் கூறி வருகிறார். இதுவரை எந்த தேர்தலையும் சந்தித்ததில்லை, இப்போதுதான் வந்திருக்கிறார். வந்தவுடன் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என நினைக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா என சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணாமலை புதிய கட்சி தொடங்க போவதாக தகவல்கள் பரவுகிறது. அவர் எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர், இப்போதும் கட்சியில்தான் இருக்கிறார். இது போன்ற தகவலை பரப்புவது ஊடகத்தினரா அல்லது திமுகவினரா என தெரியவில்லை. அண்ணாமலை புதிய கட்சி தொடங்க போவதாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. அதை யார் ஒட்டினார் என தெரியவில்லை. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் உள்ளது. அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் மீண்டும் கூட்டணிக்கு வந்தால் சேர்த்துக் கொள்வோம். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பரும் இல்லை. திமுக கூட்டணி கொள்கை அளவிலான கூட்டணி இல்லை. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இதில் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவது தொடர்பான கேள்விகளுக்கு திடமான பதிலளிக்காமல் மழுப்பலாக பேசியிருக்கிறார். இதனாலே அந்த கட்சியினர் இடையே பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது.